ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, லாஸ்ட்டாக வந்து நம்ம என்ன வீடியோஸ் பார்த்துட்ருக்கோம் ரெகுலராக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, T N P S C group four ப்ரிப்பரேஷனுக்கான videos தான் பார்த்துட்ருக்கோம். இப்போ தான் என் ரெண்டு பசங்களையும் தூங்க வச்சுருக்கேன். இப்போ தான் படிக்கலான்னு சொல்லிட்டு புக்கு எடுக்க போகிறேன். இன்றைக்கி டென்த்து டே. இன்றைக்கி என்ன செலக்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கணம் தான் ரெகுலராக பார்த்துட்ருக்கோம். ஏன்னா இலக்கணம் தான் கொஞ்சம் கஃப் கஷ்டமாக இருக்கும், கொஞ்சம் புரிஞ்சிக்கிறதுக்கு டிஃபிகல்ட்டாக இருக்கும். தமிழை பொறுத்த வரைக்கும் தமிழ் டிஎன்பிஎஸ்சிக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னா கம்பல்சரி இலக்கணம் படிச்சாகணும். அண்ட் இந்த பத்து நாளுக்கான வீடியோஸ்லாம் நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வீடியோட லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் போய் செக் பண்ணுங்கள். ஸோ இன்னைக்கான டாபிக் என்னன்னு சொல்லிட்டு நம்ம போகலாம் வாங்க.
Sixth standard term two unit ஒன்னில் இருக்க மூதுரை தான் இன்றைக்கி செலக்ட் பண்ணியிருக்கேன். ஏன் இதை செலக்ட் பண்ணியிருக்கேன்னா, ரெண்டு டாபிக் நம்ம ஒரே வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு மூதுரை, அடுத்து வந்து thunbam vellum kalvi. ரெண்டுமே ஈஸியான டாபிக். இதில் இருக்க இன்ஃபர்மேஷன், நம்ம கேதர் பண்ணிக்க வேண்டிய இன்ஃபர்மேஷனும் கொஞ்சம் கம்மி தான். என்னன்றதை பார்க்கலாம். இந்த மூதுரையுடைய ஆசிரியர் ஔவையார். இவர் வந்து ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், நல்வழி இந்த நூல்களெல்லாம் இயற்றியவர். நம்ம முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ஒரு ஒரு காலத்துலேயும் ஒரு ஒரு ஔவையார் இருந்திருக்காங்க. சங்க காலத்தில் ஒரே ஔவையார் தான் எல்லா பாடலும் எழுதியிருக்காங்க அப்படின்ட்டு இல்லை. இப்போ ஒரு இடத்துல கிருஷ்ணன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க பேர் வச்சுருக்காங்கன்னா அதே கிளாஸில் ஒரு நாலு கிருஷ்ணன் இருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான். இதில் என்ன சொல்ல வராங்க, மூதுரை அப்படின்றதோடைய அர்த்தம் என்ன, கொஸ்டின் கேட்க சான்ஸ் இருக்குது. மூத்தோர் கூறும் அறிவுரை அப்படின்றது தான் வந்து மூதுரை. அதாவது சிறந்த அறிவுரைகளை கூறுறதுனால இதில் வந்து நிறைய ஒரு ஷார்ட்டாக இருந்தாலும் சூப்பரான ஒரு விஷயம் இதில் சொல்லி கொடுப்பாங்க, நமக்கு புரிய வைக்கிறாங்க. அதனால இது மூதுரை. மூத்தோருன்றவங்க பெரியவங்க, அவங்க சொல்கிற அறிவுரை. இதில் மொத்தம் முப்பத்தி ஒரு பாடல்கள் இருக்குது. இப்போது தமிழ் புக்கை பொறுத்த வரைக்கும் ஒரு தீம் ஒன்று செலக்ட் பண்ணிப்பாங்க. ஒரு யூனிட் எடுக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு தீம் இருக்கும். அந்த தீமுக்கு ரிலேட்டடாக தான் அந்த லெசன், அந்த யூனிட்டில் இருக்க எல்லா லெசன், அதாவது செய்யுளும் இருக்கும், லெசன் இருக்கும், விரிவானம் எல்லாம் இருக்கும். இந்த வ அதில் நமக்கு இந்த யூனிட்டில் எடுத்திருக்க தீம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது படிப்பு, என்ன படிப்பை வச்சு இவங்க என்ன செய்யுள் நமக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையான். மன்னர்க்கு தன் தேசம் அல்லால் சிறப்பில்லை, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. படிக்கும் போதே நமக்கு புரிஞ்சிருக்கும். அதாவது ஒரு நாட்டுடைய அரசனையும் நல்லா படித்த ஒருத்தவங்களையும் நம்ம ஒரு சேர பார்க்கும்போது, சீர்தூக்கின்னா கம்பேர் பண்ணி பார்க்கும்போது மன்னனை விட கற்றவருக்கு தான் சிறப்பு அதிகமாக. மன்னனுக்கு தன் தேசம் அல்லால் சிறப்பில்லை. மா ஒரு அரசருக்கு அவருடைய நாட்டில் மட்டும்தான் வந்து பெருமை, புகழ் இது எல்லாமே இருக்கும். ஆனால் படித்த ஒருவருக்கு நம்ம இந்த உலகத்தில் எந்த இடத்துக்கு போனாலும் அவருக்கு மதிப்பு இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு அறக்கருத்து இந்த பாடலை சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி செய்யுள் பகுதி படிக்கும் போது நம்ம ஆசிரியர் குறிப்பு நல்லா தரவாக படிச்சுக்கணும். அதில் ஏதாவது சிறப்பு பெயர் கொடுத்துருக்காங்க, காலம் கொடுத்துருக்காங்க, இதில் எத்தனை பாடல் கொடுத்துருக்காங்க, இது தவிர்த்து இந்த நூலுக்கு வேறு ஏதாவது பேர் இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம நல்லா டீட்டெயில்டாக படிச்சுக்கணும் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம். அப்புறமா சொல்லும் பொருளும் படிக்கணும். இதெல்லாம் வந்து கம்பல்சரி, பொருள் தருகெல்லாம் கம்பல்சரி கேட்பாங்க, அதெல்லாம் போர்ஷன்லேயே இருக்குது. இப்போ இது வந்து ரொம்ப ஷார்ட்டாக இருக்குல்ல இந்த லெசன், அதனால நம்ம இன்னொரு ஒரு லெசனையும் ஆட் பண்ணிக்கலாம். இதே யூனிட்டில் அடுத்த செய்யுள் பகுதி தான் இந்த thunbam vellum kalvi. இந்த thunbam vellum kalvi இதோடைய ஆசிரியர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். இதில் நம்ம நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மக்கள் கவிஞர் யார் அப்படின்னு சொல்லி கேட்க வாய்ப்பு இருக்குது. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் இவர் தான் வந்து மக்கள் கவிஞர் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாரு. இவர் நிறைய திரை இசை பாடல்களை இயற்றியிருக்காரு. இவர் எழுதின பாடலை பார்க்கலாம். ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே, நீ ஏன் படித்தோம் என்பதையும் மறந்து விடாதே, நாட்டின் நெறி தவறி நடந்து விடாதே, நம் நல்லவர்கள் தூற்றும்படி வளர்ந்து விடாதே, மூத்தோர் சொல் வார்த்தைகளை மீறக்கூடாது, பண்பு முறைகளிலும் மொழிதனிலும் மாறக்கூடாது, துன்பத்தை வெல்லும் கல்வி கற்றிட வேணும், நீ சோம்பலை கொல்லும் திறன் பெற்றிட வேணும், வம்பு செய்யும் குணமிருந்தால் விட்டுவிட வேணும், அறிவு வளர்ச்சியிலே வான்முகட்டை தொ தொட்டிட வேணும், வெற்றி மேல் வெற்றி வர விருது வர பெருமை வர மேதைகள் சொன்னது போல் விளங்கிட வேண்டும், பெற்ற தாயின் புகழும் நீ பிறந்த மண்ணின் புகழும் வற்றாமல் உன்னோடு வாழ்ந்திட வேண்டும். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். இப்போ இது வந்து நம்ம புரிஞ்சிக்கிற மொழியிலே தான் இருக்குது. அதாவது நம்ம புரிஞ்சிக்கிற மாதிரி தான் ஈஸியாக பொருள் புரிகிற மாதிரி தான் இருக்குது. இதுக்கு தனியாக எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கணும் அப்படின்ட்டு இல்லை. பட் இருந்தாலும் ஒரு சில வார்த்தைகளுக்கு சொல்லும் பொருளும் கொடுத்துருக்காங்க. இது என்ன சொல்லும் பொருளும் தானே அப்படின்ட்டு ஈஸியாக ஸ்கிப் பண்ணக்கூடாது. இது கம்பல்சரி படிக்கணும். சப்போஸ் இதுலேருந்து ஒரு ஒன் மார்க் கேட்க வாய்ப்பு இருக்குது. தூற்றும்படினா இகழும்படி, மூத்தோர்னா பெரியோர், மேதைகள்னா அறிவில் சிறந்தவர் அப்படின்னு சொல்லுவாங்க, அறிஞர்களும் சொல்லுவாங்க. மாற்றார்னா மற்றவர், நெறி வழி, வற்றாமல்னா குறையாமல்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. நாளைக்கு நம்ம என்ன டாபிக் போடலாம், என்ன படிக்கலாம். சிக்ஸ்த்து வந்து கொஞ்சம் பேசிக் தான், இதுலயே நம்ம டைம் வந்து ரொம்ப ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கோம் மேம், இன்னும் கொஞ்சம் ஹையர் கிளாஸ் போகலாம் அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணீங்க அப்படின்னாலும் எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லை ஒரு நாளைக்கு எத்தனை வீடியோ போடலாம், எத்தனை போஸ்ட் போடலாம் அப்படின்றதையும் நீங்க எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.